இங்கிலாந்துக்கு எதிராக முதல் டெஸ்ட் இந்திய டீம் மிகப்பெரிய தோல்விக்கு காரணமே இந்திய டீமில் ஒற்றுமையாக இல்லை என்றும், அண்டு சேம் டைம் என்ன சொல்கிறது, ஐபிஎல் தான் மிகப்பெரிய காரணமாக அமைந்திருக்கு என்றும் இந்த தோல்விக்கு இந்தியா தோத்த காரணம். ஏன்னா தொண்ணூற்றி ரெண்டு வருடத்துக்கு பிறகு இரநூறு ரன் ஒரு டெஸ்ட்டில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் லீடில் இருந்தும் தோற்றுருக்காங்கன்னா இதுவே முதல் முறை இங்கே தொண்ணூற்றி ரெண்டு வருடத்துக்கு பிறகு. M S Dhoni and Ben Stokes இதே பாயிண்ட் தான் வந்துட்டு வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்க, எங்கேயோ இருந்து வந்த கேப்டன், அதாவது இந்திய கண்டிஷனில் அவர் கேப்டனாக அந்த அளவுக்கு ப்ளே பண்ணது கிடையாதுங்க Ben stokes. அவர் என்ன சொல்கிறாருன்னா, Rohit Sharma எப்படி கேப்டன் பண்ணுறாரு, அவரோட அனைத்து அணுகுமுறையுமே நான் வாட்ச் பண்ணதுனால தான் எங்களால் ஜெயிக்க முடிஞ்சது, என்னோட வெற்றியில் ஒரு கேப்டனாக இதுதான் ஒரு சிறப்பான தருணம் என்று அவர் பேசியிருக்காரு. நான் பார்த்தவரை இந்திய டீமில் வந்துட்டு சரியான ஒற்றுமை இல்லாததே தோல்விக்கு காரணம் என்று Ben stokes வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. ஏன்னா களத்தில் அந்த மாதிரி நடந்திருக்கு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Virat Kohli, அதாவது அவர் வந்திருந்தார்னா அவர் ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருந்தாரு, Virat Kohli விளையாண்டுருந்தா நாங்கள் டெஃபினட்டாக ஜெயிச்சிருக்க முடியாது, திடீர்னு அவர் விளையாடாதது எங்களுக்கு ப்ளஸ் ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு டெஸ்ட் ப்ளே பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஓவரால் ஐந்து டெஸ்ட்டுமே அவர் ப்ளே பண்ண மாட்டார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் இந்தியன் பிளேயர்கள் வந்துட்டு மணிக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அதாவது இந்த தொடர் முடிஞ்சவுடனே மிகப்பெரிய தொடருங்க, இன்ஜுரி ஆச்சுன்னா ஐபிஎல் விளையாட முடியாமல் போயிடும். இதை ஃபோக்கஸ் பண்ணி சில பிளேயர்கள் பர்சனல் ரீதியாக அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு விலகிட்டாங்களோ அந்த மாதிரி இவர் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க Ben stokes. கூட்டு முயற்சி தான் ஒரு வெற்றியை தேடி தருமே தவிர இந்திய டீம்ல நான் பார்த்தவரை களத்தில் அப்படி பார்க்கவில்லை என்றும் அதுதான் அவங்களோட தோல்விக்கு என்றும் Ben stokes வெளிப்படையான உண்மை பாயிண்ட்டை பேசியிருக்காருங்க. உண்மையிலேயே அவர் டெஸ்ட்ல சிறந்த கேப்டனாக இருக்கிறதுனால அவர் தான் ஓப்பனாக சொல்லிட்டார் பாருங்க பச்சையா, Rohit Sharma என்னென்ன இந்திய கண்டிஷனில் கேப்டன் பண்ணுறாரோ அவர் அணுகுமுறையை நான் பார்த்து அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ண அதுதான் எங்கள் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம்னு தன்னடக்கத்தோடு பேசியிருக்காரு. ஓகே, கிட்டத்தட்ட ஏறத்தாழ இந்த பாயிண்ட் தான் எம்எஸ் தோனி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது ஐபிஎல் வந்துட்டு நெருங்கிருச்சு, இந்த இந்த டெஸ்ட் கம்ப்ளீட் ஆனவனா ஐபிஎல் தான். முகமது சமி, Virat Kohli எல்லாம் ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருந்தாங்க, திடீர்னு பர்சனல் ரீதியாக வந்துட்டு விலகிட்டாங்க. ஓகேவா, அதாவது தாய் நாட்டுக்கு தாய் நாட்டுக்கு வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஐபிஎல் வந்துட்டு அது ஒரு பிஸ்னஸ் கேம், ஆனால் தாய் நாட்டில் விளையாண்டு ஜெயிக்கிறது தான் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். Virat Kohli யும் முகமது சமியும் இந்த டெஸ்ட் ப்ளே பண்ணியிருந்தா டெஃபினட்டாக இந்தியா முதல் டெஸ்ட் வின் பண்ணியிருப்பாங்க. இந்திய டீமுக்குள்ளே அந்த ஒற்றுமையில் மணி மைண்டடில் இருக்காங்க, அதுதான் தோல்விக்கு காரணம். அந்த மணி மைண்டடை விட்டுட்டு Virat Kohli செகண்ட் டெஸ்ட் வந்துட்டு கம்பேக் பண்ணார்னா, முகமது சமி உள்ளே வந்தாங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு இந்தியா நாலு டெஸ்ட்டும் வின் பண்ணலாம். இல்லாட்டினா இந்த கிரிட்டிக்கல் ஏற்படும் என்றும் அவரும் வெளிப்படையாக பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏன்னா ஆல்ரெடி சுபன்கிலுக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் ஆகவே ஆகலை, அதனால தான் பழி வாங்கிட்டார் டக் அவுட் ஆகிட்டு. அது எதனால ஆச்சு, எதனால கில் பழி வாங்கினாருன்னு இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இந்திய டீம் குறித்து Ben stokes, எம்எஸ் தோனி வைக்கிற பாயிண்ட் கரெக்ட் தானா? ஐபிஎல் நோக்கி பயணம் பண்ணுறாங்களா தாய் நாட்டை மறந்துட்டு? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க. அதுதான் தோல்விக்கு காரணமாக கருத்தை பதிவு பண்ணுங்கள்.